மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நடுப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னசெம்மேட்டுப்பட்டி கிராமத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு 5586 எண் உள்ள அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த அரசு மதுபானக் கடை சுமார் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வருவதாகவும், இதனால் குடிகாரர்கள் குடித்துவிட்டு பொதுமக்களிடம் தகாத வார்த்தைகளில் கூறி வந்ததாகவும், பெண்கள் தேட்டத்துப் பகுதிகளுக்கு ஆடு மற்றும் மாடுகளை மேய்ச்சலுக்கு சென்று வர முடியவில்லை என பல்வேறு பிரச்சினைகளுக்கு உள்ளாகி வருவதாகவும் கூறி வருவதாகவும், இதுகுறித்து கிராம மக்கள் அரசு அதிகாரியிடம் பலமுறை புகார் அளிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அரசு மதுபான கடையின் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் உட்கார்ந்து சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த உத்தப்பநாயக்கனூர் போலீசார் அதிகாரிகளிடம் பேசி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு 15 நாட்களுக்குள் மதுபான கடை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததையடுத்து கிராம மக்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
எங்க மக்கள் வந்து இந்த ஒயின் ஷாப்பை நாங்கள் எடுக்கணும்னு போராட்டம் பண்றோம். பொம்பளை வழியும் நாங்கள் யாருமே என்னமோ போக முடியல. என்ன போனா திறந்துக்கிட்டு முண்டோன்னு தானே உட்காந்துக்கிறியான், வேற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா இந்த குட்டியை சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்றாங்க. கிளை ஓனாலும் அந்த குட்டியை சாப்பிட்டா நல்லா இருக்க மாட்டாங்க. முழுசா உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளை ஓனா அகராதி பேசுறாங்க. ஒரு 3 வயசு பிள்ளைய விரட்டுறாங்க. விரட்டி முள்ளுக்குள்ள விழுந்து இங்கிட்டு விழுந்து தப்பிச்சு நேத்து அடிச்சு கட்டி வைக்காத ஓடி தப்பிச்சு ஓடி போயிட்டான். நாங்க எத்தனை பிள்ளை செத்துருக்குங்க, இதனால எத்தனை பிள்ளை செத்துருக்குங்க. நான் இப்ப இதோட 10 பிள்ளை தண்ணி குடிச்சா வயிறு வந்து வயிறு குடல் வந்து ஆஸ்பத்திரியில சேர்க்குறாங்கல்ல, பூரா செத்துருக்குங்க. நாங்க இந்த ஒயின் ஷாப்பை எடுக்க சொல்லித்தே நாங்க போராட்டம் பண்றோம். 1க்கு 4 தடவை நாங்க கொடுத்துட்டோம். கலெக்டர்ல இருந்து நாங்க போயிட்டோம். கொடுத்து எடுக்கிறாப்புல தெரியல. நேத்து சின்ன பிள்ளை விரட்ட வந்தேன். நாங்க வந்து இது போராட்டம் பண்றோம். எங்களுக்கு இந்த ஒயின் ஷாப் கடை இருக்கக்கூடாது. எடுத்து எங்களுக்கு வேற ஏன போய் வைங்க. இந்த நாங்க எங்கெல்லாம் தான் குடிக்க முடியாது. அன்னாட நான் 10 ரூபாய்க்கு விளைஞ்சு கஞ்சி குடிக்கிறோம். இந்த கஞ்சிக்கா வழி இல்ல. புருஷன் பிள்ளை வந்து எங்களை வந்து அடிக்க தேவடி அவசியாரி அவன் கூட போற இவன் கூட போற, நீ அவனால வச்சிருக்க அவனை வச்சிருக்க எங்களை டார்ச்சர் பண்றாங்க. தண்ணியா குடிச்சிட்டு நாங்க 10 ரூபாய்க்கு விளைஞ்சு பிள்ளைகளை வளர்ப்போமா? நாங்க போய் அவங்களுக்கு காசு கொடுக்க முடியுமா? நாங்க கொடுக்க முடியாது. அந்த ஒயின் ஷாப் கடை எங்களுக்கு எடுத்து கொடுங்க. எங்களுக்கு எடுத்து கொடுத்தா நாங்க அன்னாட வளர்ந்து கஞ்சி குடிப்போம். காடு போனாலும் கெடுத்தா போக முடியும். நல்லதே கெட்டதே வெறும் போனோம்னாலும் ஆட்டு போனோம்னாலும் சரி, எங்க போனோம்னாலும் அங்கேதான் எங்களுக்கு பாதை. வேற பக்கம் எங்களுக்கு போக பாதை இல்லை. அதனால எங்க ஒயின் ஷாப் கடை மட்டும் எங்களுக்கு எடுத்து கொடுங்க.